நம்பித்தலைவன் பட்டயத்தைச் சேர்ந்த கிராமத்து வேலுநாச்சியார்களே, வீர மறவர்களே, உங்கள் அனைவரையும் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்கிற முறையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்ம அனைவரும் தெய்வமாக வணங்கக்கூடிய தெய்வீக திருமானார் பசும்பொன் ஐயா அவருடைய திருவுருவச் சிலை அகற்ற வேண்டும், சேஜி பேஜி இடுப்பம் என்று சர்வாதிகாரி போக்கிலே நெடுஞ்சாலைத்துறை சேர்ந்த அதிகாரிகள் இங்கே நோட்டீஸ் ஒட்டியிருக்கேன் என்று சொன்னால், இங்கே அனைத்து மறவர்கள் கூடியிருக்கும் போது நீ ஒட்டியிருந்தால் மாவீரன், யார் இல்லாத போது ஒட்டிவிட்டு சென்று இதை இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நாங்கள் தெய்வமாக உணர்வுபூர்வமாக வணங்கக்கூடிய எங்கள் ஐயாவின் சிலை மீது கை வைத்தால் தமிழகத்தில் தேவரோட மக்கள் கொதித்து எழுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஆளுகின்ற அரசாங்கம் எங்களை தேவர் சமுதாயத்தை முடக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்ட அதிகாரிகளும் அரசாங்கம் செயல்படுகிறதா என்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. ஆளுங்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவரே வைத்துவிட்டு சென்ற பிறகு அதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அப்போ உள்நோக்கம் உண்மையாகவே தென் மாவட்டத்தில் கலவரத்தை தூண்டும் என்கிற ஒரு தீய எண்ணத்தில் தான் இது செயல்படுகிறார்கள். அரசாங்கத்திற்கு கெட்ட பேரை ஏற்படுத்த வேண்டிய ஒரு உள்நோக்கத்தில் இந்த அதிகாரிகள் செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது. இந்த சிலை ஆண்டாண்டு காலமாக நாங்கள் வணங்கப்பட்டிருக்கோம். இன்னும் 1000 ஆண்டானாலும் இந்த சிலை இதிலிருந்து அகற்றப்பட மாட்டாது. இந்த சிலை மேலும் வலுப்பெறுமே தவிர ஒரு இம்மியாக கூட அதை நகர்த்துவதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம். இந்த சிலை நிரந்தரமாக இதில் இருக்க வேண்டும். தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் அதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். தொடர்ந்து இதை போன்ற சம்பவங்களை செய்தால் தமிழக அரசுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்ய வேண்டிய சூழ்நிலை நாங்கள் தள்ளப்படும் என்பதை எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொண்டு, போராட்ட களத்தில் கலந்து கொண்ட வீரமங்க வேலுநாச்சியார் அவர்களின் கால்களை பணிந்து என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இப்பொழுதுதான் எல்லா பகுதியிலும் நம்ம இனத்தைச் சேர்ந்தவர்கள் விழிப்புணர்வு அடைந்து வருகிறார்கள். இதே போலதான் மேலப்பாவூரில் மிகப்பெரிய தேவர் சமுதாயத்தினுடைய கொடி பிரச்சனை ஏற்பட்டது. அங்கே 4 நாட்களாக அந்த மக்களை திரட்டி அமைதியான வழியில் ஒரு ஆலயத்தில் உட்கார்ந்து நம்ம தேடி யாரையும் செல்ல வேண்டாம், அவர்கள் நம்மளை தேடி வருவார்கள். அந்த அமைதியான வழியில் இருந்தால்தான் அவர்கள் நம்மளை தேடி வருவார்கள். சாலை மறியலோ சட்டவிரோத செயலை ஏற்பட்டால் நமக்குத்தான் பிரச்சனை உண்டு பண்ணும். அதையெல்லாம் கையில் எடுக்காமல் அமைதியான வழி, இதே போன்று எந்த ஊரில் பிரச்சனை ஏற்பட்டாலும் இதே போல் அமைதியாக உட்கார்ந்தால் அரசாங்கம் நம்மளை தேடி வரும். எந்த அரசாங்கத்தையும் நம்ம தேடி போக வேண்டிய சூழ்நிலை வராது என்பதை நம் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதுக்கு நல்ல தீர்வு காணும் வரை நம் அனைவரும் இங்கிருந்து நவலப் போவதில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.